Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 25வது வசனம், Psalms 119 verse 25. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கை அது ஆண்டவருடைய அன்புக்குள் இருக்கிறவர்களாக இருக்கட்டும், இல்லாதவர்களாக இருக்கட்டும், இந்த உலக ஆசைகளிலும் உலக இச்சைகளிலும் உலக ஓட்டங்களிலும் உலக வேஷங்களிலும் ஏதாவது ஒரு விஷயங்களில் பீடிக்கப்பட்டு தான் இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு நினைக்கும் போது அவர்களால் கூடாமல் போய்விடுகிறது. தேவனுடைய மகிமையான பிரசனம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க இடம் கொடுக்கறத பொறுத்து தான் இருக்கிறது. அதுவும் என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை எந்த விதத்திலுமே ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகாமல் ரொம்ப வேதனையோடு இருக்கிறீங்க இல்லையா? ஏதாவது ஒரு விஷயங்கள் தடுமாறிக்கிட்டு இருக்கிறீங்க, புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு யார் உதவி செய்வாங்க என்று சொல்லி ரொம்ப ஒரு கவலையோடு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன தெரியுமா வழி? உமது வசனத்துப்படி என்னை உயிர்ப்பியும். ஆண்டவருடைய வசனம் மட்டும்தான். எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கிறேன். அது சில இடங்களெல்லாம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மனசு வேதனையாக இருக்கும். அலாரம் வச்சு ஏந்திருப்பாங்க. சில இடத்துல ஊழியர்களே அலாரம் வச்சு ஏந்திருக்கிறத பார்த்துருக்கிறேன். ரொம்ப மனசு ஃபீலிங்காக இருக்கும். ஆண்ட்ராய்டு நம்புகிறாங்க, ஆண்டவரை நம்ப மாட்டேங்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் அலாரம் வச்சு எழுந்திருக்க, நீங்கள் அலாரம் வச்சாலும் திருப்பி அதை நீங்கள் ஆஃப் பண்ணுருவீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை எழுப்பிட்டா உங்கள் வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குங்க, உயிர்ப்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றும்போது மட்டும்தான். எனக்கு ஒரு சகோதரர் தெரியும். ஆண்டவருடைய நாமத்திற்காக நான் சொல்ல விரும்புகிறேன். மிகப்பெரிய ரவுடிசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சகோதரர். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இடத்துக்காக ஊழியத்துக்கு நான் சென்றிருந்தேன். அவருடைய வாழ்க்கையில் நிறைய பேருடைய லைஃப்பை ஸ்பாயில் பண்ணியிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஏசப்புடைய அன்பு பிரசன்னம் அந்த இடத்துல கடந்து வந்தது. வேறு ஒரு விஷயத்திற்காக ஒரு குடும்பத்திற்கு அவர் வந்திருந்தார். அப்பொழுது நான் அவரை மீட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னை பார்க்க வந்தார். சில கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட வந்திருந்தார். அந்த சென்னையில் நாங்கள் அவருக்காக ஜெபிக்க ஆரம்பித்த போது கர்த்தர் ஒரு கிருபையை ஊற்றி அந்த இடத்துல ஒரு மகிமையான மாற்றத்தை கர்த்தர் கொடுத்தார். அவரை குறித்ததான காரியங்கள் எல்லாம் அதில் வெளிப்பட்டது.
அவர் நல்ல உடல் வாக்கு கொண்டவர், ஸ்ட்ரென்த்தான ஒரு பர்சன், யாருக்கும் பயப்பட மாட்டார், அஞ்சவே மாட்டார், தைரியமான ஒரு சகோதரர். எந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்தாலும் இல்லை எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், தைரியமாக பேசக்கூடியவர். அதனால் அவருக்குள்ள ஒரு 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 தைரியமான ஒரு போல்ட்னஸ், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாப்ல. ஆனால் கடைசியில் அவர் வந்திருந்தார். அவரை குறித்து கர்த்தர் பேசுகிறார். இந்தந்த காரியங்கள் நீங்கள் இப்படி இப்படி பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லி கர்த்தர் அவரை குறித்து வெளிப்பாடு கொடுக்க கொடுக்க பேச பேச அவருடைய உள்ளம் உடைய ஆரம்பித்தது. கண்ணீரோடு தன்னை அர்ப்பணித்தார். அப்போ அவர் சொன்னார், என் மனைவி ஒரு சர்ச்சைக்கு போகிறவங்க தான், ஆனால் இத்தனை நாள் எனக்கு அது தெரியல, இன்றைக்கி தான் எனக்கு உணர்வு வருது, என்னால் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த குடும்பங்களெல்லாம் மனம் திரும்புறதுக்கு நான் என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன், நான் எத்தனை குடும்பத்துக்கு என்னால் லாஸ் ஆச்சோ அத்தனை குடும்பத்துக்காக நான் மன்றாடுறேன் என்று சொல்லி அப்பொழுது தன்னை ஒப்பு கொடுத்தார். எனக்கு பிரியமானவர்களே, அதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு ரகசியம் தெரியுங்களா? அவர் சொன்னார், என் மனைவி சர்ச்சைக்கு போகிறவங்க தான், அவங்க கண்ணீரோடு ஜெபிப்பாங்க, அவங்க முட்டி போட்டுக்கிட்டே கண்ணீரோடு ஜெபிப்பாங்க, அடிக்கடி இந்த மாதிரி உபவாசம்லாம் பண்ணுவாங்க, இன்னைக்கு என் வாழ்க்கையை மாற்றி இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க சொன்னாங்க. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் வசனம் கிரியை செய்யும், அவனுடைய வார்த்தை கிரியை செய்யும், அவனுடைய கிருபை கிரியை செய்யும், அவருடைய அன்பு பிரசனம் கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதுக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ அது ஒரு வெற்றியை பார்க்க போகிறீங்க. நீங்கள் நிச்சயமாக யார் யாருக்காக இந்த நாளில் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ரட்சிப்பை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய ஜெபத்திலையும் உங்களுடைய கண்ணீர்லையும் ஒரு வல்லமை இறங்கும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்கட்டும்பா, அதிசயங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.